செல்வா இன்றைய வீத தியானம் யோகா நிதி சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சத்தியத்தையும் அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார் பரிசுத்த வேதாகமத்தில் மூன்று விதமான விடுதலை குறித்து பார்க்கிறோம் முதலாவதாக பார்த்தீங்கன்னா சத்தியத்திலிருந்து கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார் இந்த வேதாகமத்தை நாம் வாசிக்கப்படும் பொழுது நாம் தியானிக்கப்படும் பொழுது பிசாசு நம்மளை பிடித்திருக்கிறதான பிடியிலிருந்து கர்த்தன் நம்மளை விடுதலையாக்குகிறவராயிருக்கிறார் இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா குமாரன் நம்மளை விடுதலையாக்குகிறார் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வரப்படும்போது குருடுடைய பார்வைகளை திறந்து வைத்தார் செவிடனை கேட்க வைத்தார் முடவனை நடக்க வைத்தார் பலவீனமா இருந்த ஸ்திரீக்கு கர்த்தர் விடுதலை கொடுத்து பலத்தை கொடுத்தார் அதே போல கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்க அவர் இருக்கிறார் மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியினால் விடுதலை பரிசுத்த ஆவியானவர் நம்மில் தங்கியிருக்கப்படும்பொழுது நம்மில் வாசமாக போது நமக்கு வருகிறதான பிரச்சனைகளில் இருந்து நம்மளுக்கு வருகிறதான பாவத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார் போராட்டத்தின் மத்தியில் விடுதலை கொடுக்கிறார் கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுத்து அது எந்த விதமான இருந்தாலும் கர்த்தர் நமக்கு அதிலிருந்து விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார் சத்தியத்தை வாசிங்க சத்தியத்தை தியானிங்க விடுதலையை பெற்றுக் கொள்ளுங்க கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசிர்வதிப்பார் ஆமேன்